Hi, hello, வணக்கம்.
hi hello வணக்கம், உங்கள் Ramyoga மகிழன்.
உங்கள் ராம். 2 நாளாக வீடியோ போடல. 2 நாளாக சிவகாசி இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டோம். அதனால வீடியோ போட முடியல,
நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, என்னாச்சு வீடியோஸ் போடல அப்படின்னு சொல்லி.
ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. அது மாதிரி ஃபங்க்ஷன் நம்ம சொல்லியிருந்தோமே, சென்னையில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்.
Big function
ஆமாம், அதுக்காக வந்து இப்போ ஒரு கடைக்கு போகிறோம். போயிட்டு என்னென்ன எடுக்கிறோம்னு பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
பாருங்க, ரொம்ப சிம்பிளா தான் வந்து பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடு பாத்தீங்கன்னா சுபாக்காக நிறையா
சிம்பிளாக பண்ணல, சிம்பிளாக பண்ணுறோம்.
சிம்பிளா பண்றோம். நாங்க சிம்பிளா ஏன்னா இந்த வீடு நம்ம கிராண்டா பண்ணிட்டோம், அந்த வீடு கொஞ்சம் சிம்பிளா பண்ணலாமே அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
ஏன்னா ரொம்ப கிராண்டாக பண்ணலை, பண்ண வேணாம் அப்படின்னு. அது
அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட வீடு. அதாச்சும் நிறைய பேர் கேட்பீங்க, யாரு சுபா காக்கா வீடு அப்படின்னு கேட்பீங்க. சுபா காக்கா இல்ல, சுபாக்கா அம்மா அப்பாவுக்கு வீடு. அவங்க தான் வீடு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, வீடு வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலி கட்டலை.
இனிமே இது ஃபுல்லாக விளாக பாருங்க. இனிமே எல்லா வீடியோ வரும்.
ஆமா, சென்னைக்கு போற விலாகு, அங்க பால் காய்ச்சி, அதுக்கடுத்து home tour,
அங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க நம்ம பசங்க. room tour, புது வீட்டோட ரூம் டூரு எல்லாமே வரும். பால் காய்ச்சி home room tour, home tour எல்லாமே வரும்.
home tour, home tour.
நம்ம சேனல் புதுசாக யார் பார்க்குறதா அப்படி பெல் ஐக்கனை வாங்க வீடியோக்குள்ளே.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போயிடலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
நாங்கள் லிஃப்டில் போகிறோம்.
லிஃப்ட்ல போடவே இல்லடா.
வீடியோ இல்லை இல்லை சொல்கிறேன். என்ன கேப் அடிக்குது
நீ எப்படி ரொம்ப அடிக்குதுடாமா வீடியோ.
அதான் என்னன்னு தெரில.
சரி ஓகே.
நாங்கள் போயிட்டு தம்பிக்கு ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அப்படியே எல்லாருக்கும் எடுக்கணும். காமிக்கிறேன் யார் யாருக்கு எடுக்கிறோம்னு.
கோல்டு இருக்குங்களா?
ஓப்பன் பண்ணலாமா?
ரொம்ப பெருசா இருக்குமா?
இது பெருசாக இருக்கு, இந்த சைஸாக காட்டுறேன்.
முகி இந்த மகிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எடுத்தாச்சா?
பெருசாக இருக்கு. இந்த இதில் வந்து இதுதான் இங்கே
ஏன் மாட்டெல்லாம் போட்டு வந்திருக்கு.
இதுதான்
ஆயிட்டுனா இதுல இல்லையாம்மா இந்த கலரு?
அது இல்லை, அது பெருசு.
பால் காய்ச்சிக்கு பிளாக் வேணாம், நல்லதா பாரு. இல்ல செட்.
பென்சில் போட்டு மாதிரி
பென்சில் ஃபிட்டு தான், ஜோக்கர் டைப்பு.
நாங்கெல்லாம் கோல்டன் கலர் தான் போட போறோம்.
இந்த சைஸ் கொடுத்துருங்க.
அன்னைக்கு நான் நிச்சயத்துக்கு போட்டிருந்தேன்.
அம்மா, இது கரெக்டாக பாரு லேசு.
நிச்சயம் தலையை தூக்கும்போது நம்மளுக்கு அதிகமாக வருதோ இல்லையோ, பிள்ளைங்களுக்கு தான் அதிகமாக வருது.
மஹிக்கு மட்டும் 5 ட்ரெஸ்ஸு.
இந்த கோட்டு
இப்போ ரஃப்யூஸுக்கு வேற.
அவன் ட்ரெஸ் ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து, ட்ரெஸ் ரொம்ப நாள் ஆச்சு. அவனுக்கு தீபாவளிக்கு வேற எடுத்திருந்தேன்.
இந்த ஒரு மாசம் தானே இருக்கு.
எடுக்கணும் சாரியும் வெயிட் சட்டை எடுக்கணும்.
அவருக்கு அவனுக்கு ஓட்ட ஓட்டையா இருக்குமே. எதில் எடுக்க ஒன்று அந்த அதை கொடுத்துருங்க.
இந்த இதில் ஒன்று
அதை ஒன்று கொடுத்துருங்க. இந்த பிளாக் கேம் எடுத்துருங்க. இங்கே எடுத்துருக்க போதும். இப்போ எடு, ஒரு டைம் மேலுக்கு. ஓகேண்ணா, அதையும் எடுத்துருங்க.
அது கீழே போடுறது என்ன போடுவேன்?
ஆ,
கீழே அவன் சைஸ் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். கீழே அந்த கப்பு கொடுத்துருக்கால, கொஞ்சம் பயம் இல்லாமல் போடலாம், கீழே இழுக்காது.
அதனால உங்களுக்கு யோசிக்க
நல்லா இருக்கா?
பிங்க்கு நல்லா இருக்கு.
ஓடுறான் கையாள்.
ஒயிட்டா இருப்பாங்க.
ம்,
பிரைட்டா இருக்கும், லைட் கலரா இருக்கும்.
அது நல்லா இருக்கு. நீ கையில் வச்சுக்கல, ஃபுல் கோல்டு ஜெரிய மாதிரி.
நல்லா இருக்கு. கையில வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஒயிட்டாக இருப்பாங்க இந்த கலர்ல.
இது ரெட்டு இருக்குது.
இது எத்தனை ரொம்ப வெறிக்கிற மாதிரி சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கும். அதை பாரு.
ம், ஆனால் ஃபோனில் பார்க்க இந்த க்ரீன் மாதிரி இருக்கு.
600.
இதுக்கு அது டபுள் கலர் நல்லா இருக்கு. இதுவும் சூப்பராக இருக்கு. இதுவும் டபுள் கலர்.
எல்லாமே நல்லா தான் இருக்கு. எந்த கப்பலும் நல்லா இருக்கு. லைட்டுக்கு நல்லா இருக்கா இல்லை எப்படின்னு தெரியல.
தள்ளி வாங்கிட்டு
இதுக்கு நல்லா இருக்கு. இது மூணுமே டபுள் கலராக இருக்கு. பார்க்க ஆனால் உனக்கு பார்க்க எல்லோ தெரியுது. நான் ஃபோனில் வந்து கிளிப்பச்சை கலர் காட்டுது.
அந்த பொண்ணில் மாறி தான் காமிக்கும்.
அதை கிளி பச்சை.
அது வேற. ஆனால் இங்கே முன்னாடியே
சளி இருக்குது நிறைய.
இது முந்தானே, அது ப்ளவுஸு.
ப்ளவுஸுக்கு தைக்க மாட்டாங்க தப்பா
தெரியலையே, தப்பா ஆகுமா பாப்பா?
பண்ணாண்டு இருக்கு, நல்லா இருக்கு. லைட்டுக்கு போகக்கூடாது. இங்கிட்டு திரும்பி நில்லு. நல்லா இருக்கு.
சூப்பர்.
18,000 18,000.
ம் ம் நல்லா இருக்கு.
இது ப்ளவுஸா?
இதுதான் ப்ளவுஸ். இதான் வெளிப்பா.
ஓகே, சரி சரி.
இதில் வேறு மாதிரி இருக்கா? கீழே
அது வேற, அது முள்ள போடுறது.
உள்ளே போடுறதா?
இது வந்து உள் சுத்து.
சரி ஓகே, அதை வச்சுருங்க. நல்லா இருக்கா?
ம்.
நானே உங்கள் குடும்ப குத்து விளக்குன்றதால குத்து விளக்கு ரெண்டு வாங்குறேன். ஆனால் இந்த விளக்கு எனக்கு கன்ஃபார்ம் இல்லை. நல்லா இருக்கா? இது அழகா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக.
இல்ல,
பக்கத்துல அந்த அம்மா பார்த்து சிரிக்கிறாங்க.
பெரிய விளக்கு பாரு, இந்த இருக்கு பாருங்க.
இதான் குருவாயூர்.
குருவாயூர், குருவாயூர் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாலும் அந்த மாதிரி.
இது குருவாயூர்.
அடுத்து எடுத்துட்டு வரேன். ஏன் யார் சொன்னாங்க? இது நல்லா இருக்கு.
இது நல்லா தான் இருக்கு.
1300.
இது எவ்வளோ?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கா? குத்து விளக்கு எப்படி இருக்கு? எண்ணெய் மாதிரி இருக்கா?
ம்.
இன்னொன்று வேணுமே.
ஒன்று போதும், ஒன்று தான் ஏதாவது போதும். தாய் மாமே சீர் சுமந்து வராண்டி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
மண்டையில் அடிச்சுறாங்க.
டேய் டேய் போடா. இது எப்படி இருக்கு? நல்லா பெரிய விளக்கு. இதை விட பெருசா எடுக்கணும். வயசு காதுக்கு எடுக்கணும்ல. என்னங்க சார்?